வணக்கம். அடியேன் பிரபஞ்ச புகழ் பத்தாயிரம் கோடி எம் பெருமாள் சாமி. இந்த பதிவு எதற்காக என்றால், சுவாமி ஐயப்பனுக்காகவும் ஐயப்ப பக்தர்களுக்காகவும் அடியேன் ஒரு பக்தி பாடலை எழுதியுள்ளேன். இதன் மூலம் அனைவருக்கும் அந்த பாடலை சமர்ப்பணம் செய்கின்றேன். அந்த பாடலை பற்றி ஒரு சில வரிகள். இந்த பாடலை பஜனையில் நீங்கள் பாடலாக சேர்த்து கொள்ளலாம். பஜனையில் பாடும்பொழுது இந்த பாடல் ஆ முதல் அக்கு வரை அப்படி எழுதியிருப்பேன். அ ஆ இ ஈ உ ஊ. ஸோ பாடும்பொழுது அ ஆ முதல்ல பாடிட்டு அதுக்கப்புறம் இ ஈ பாடினதுக்கப்புறம் திருப்பி வந்து ஃபஸ்ட்டு அந்த கோரஸாக எல்லாரும் பாடும்பொழுது அ ஆன்றதை பாடலாம். இந்த பாடலுடைய எழுத்துக்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வார்த்தையினை வந்து மந்திரங்கள் அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்லியிருப்பார்கள். வார்த்தைகளே மந்திரங்கள். அதே மாதிரி நம்மளுடைய இந்த வார்த்தைகள் அனைத்து நம்முடைய வாழ்க்கையினை மாற்றக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது வார்த்தைகளை சொல்லும் பொழுது இந்த உடல் உறுதிக்காகவும் உள்ளத்தின் உறுதிக்காகவும் நம்மளுடைய மனதை சாந்தப்படுத்துவதற்காகவும் சந்தோஷப்படுத்துவதற்காகவும் இந்த பாடல் வரிகள் அனைத்தும் அமைந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாடல் வரிகள் என்ன மீனிங் சொல்லுது அப்படிங்கிறத புரிந்து நாம் பாடும்போது இன்னும் இந்த பாடல் சிறப்பானதாக அமையும். இப்பொழுது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இசையுடன் பாடி சென்றால் இன்பங்கள் தேடி வரும் அப்படின்னு எழுதியிருப்பேன். இசையுடன் அப்படிங்கிறது இசை மியூசிக் கிடையாது. இசையுடன் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பக்தராக நாம் இருக்கும் பொழுது நாம் முன்னோர்கள் ஒரு சில கோட்பாடுகள், இப்படி பக்தர்கள் இப்படி இருக்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது மாதிரியாகத்தான் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நாம் செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த அதனை புரிந்து கொள்வதற்காக இசையுடன் பாடி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ இசையுடன் நம்ம கோட்பாடுகள் படி இருக்கிறோமா அப்படிங்கிறது. ஊரெங்கும் பாடி சென்றால் அப்படின்னு போட்டிருப்பேன். ஊரெங்கும் அப்படிங்கிறது இப்பொழுது எந்த விஷயத்திற்காக நாம் செல்கிறோமோ, இப்பொழுது ஐயப்ப சுவாமிக்காக நாம் செல்லும் பொழுது ஐயப்பனை பற்றின பாடல் மட்டுமே நம் மனதில் ஒலி ஒலிக்க வேண்டும். ஸோ அது நம்ம எப்பவுமே வந்து அது நினைப்பாக இருக்க வேண்டும். அதுதான் ஊரெங்கும் நம்ம போகிற இடத்துலலாம் இறைவனை பற்றியும் இறைவனுடைய தன்மைகளை பற்றியும் இறைவனுடைய வாழ் இறைவன் நமக்கு வாழ்க்கையில கொடுத்த மிகப்பெரிய சந்தோஷங்கள் என்னெல்லாம் இதை பற்றி நம்ம பேசணும். இதுதான் வந்து ஊரெங்கும் பாடிச்செல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த இறைவன் நமக்கு கொடுத்த என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கு அப்படிங்கிறத சொல்லும் பொழுது இறைவனை பற்றின பாடலாகவே இது இருக்கும். அதாவது பாட்டுனா பாட்டு மட்டும் கிடையாது, மலைக்கு தொடர்ந்து செல்பவர்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து செல்வதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களை சொல்லலாம். ஸோ இது வந்து ஐயப்பனுடைய புகழை இன்னும் அதிகப்படுத்தும். அதாவது ஊரெங்கும் பாடி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லியிருப்பேன். அதே மாதிரி ஔகாரமின்றி அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஔகாரம் அப்படிங்கிறது வார்த்தைகளை ஔகாரம்ங்கிறது குறு அதாவது குறுக்கும், அதாவது குறைத்து நம்ம வந்து உச்சரிக்கும். ஔகாரமின்றி அப்படின்னும் போது நல்ல சத்தமாக உணர்ச்சி பூர்வமாக நாம் வந்து பாட வேண்டும். நல்லா கத்தி பாடணும்னு சொல்லுவாங்களா? ஸோ சத்தமாக பாடும்பொழுது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்கள், நம்மளுடைய உடல் தன்மைகள் வந்து இன்னும் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து ஔகாரமின்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதனை புரிந்து கொண்டு நாம் ஒன்றாக கூடி பாடி சென்றோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு பயணத்தை நாம் இறைவனை நோக்கி நாம் அடைய முடியும். எனவே இந்த பாடல் உற்சாகமூட்டக்கூடிய பாடல். அதாவது கடவுளுக்காக மட்டுமல்ல, இந்த கடவுளின் தன்மையை பாடும்பொழுது நம்முடைய வாழ்க்கையையும் மிக சிறப்பானதாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாகவே அடியேன் கருதுகிறேன். இந்த பாடல் மிக சிறப்பானதாக அமைய எல்லோருக்கும் பிடித்திருந்தால் எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்க. மற்றபடி அடியேன் வந்து இந்த மாதிரி நிறைய பாடல்கள் எல்லோருக்கும் எழுதி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பர்த்டேவுக்காகவும் சுவாமிக்கு, அதாவது பக்தி மட்டும் இல்லை, சிந்தனை தூண்டக்கூடிய பாடல்கள் இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் அடியனை தொடர்பு கொள்ளலாம். அடியனுக்கு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்டதற்காக மிக்க நன்றி. பாடலை உணர்ந்து உணர்வுபூர்வமாக பாடுங்கள். இறைவன் எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கொடுத்து இன்பமே சூழ்க, இறைவா அருள்வாயாக, வாழ்க வளங்களுடன் என்று வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.